எல்லாருக்கும் வணக்கம். நம்ம channel life is a number. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, காலாண்டு தேர்வு கொஷின் பேப்பர் வந்து model question paper பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி 10ஆம் வகுப்போட சமூகவியல் கொஷின் பேப்பர் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து நமக்கு வந்து மார்க் வந்து 100 மார்க்கு. சயின்ஸ் வந்து 75 வரும், சமூக அறிவியல் வந்து 100 மார்க் வரும். ஓகேவா? 100 மார்க்கில் வந்து ஃபஸ்ட்டு வந்து 14 ஒன் வேர்டு வந்து நமக்கு கவர் ஆயிரும். ஒன் வேர்ட்ஸ் வந்து நமக்கு வந்து மொத்தம் 16 பாடம். வரலாறுல 5, புவியியல் 5, குடிமியலில் 3, பொருளாதாரத்தில் 3 பாடம். இந்த 16 பாடத்தில் இருக்க ஒன் வேர்டு வந்து நம்ம கம்பல்சரி வந்து படிச்சிடணும். ஒன் வேர்டு படித்தாலும் உங்களுக்கு 14 மார்க் வந்து ஃபுல்லாக எடுத்துடலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து 2 மார்க்கு. 2 மார்க் வந்து 10 2 மார்க்கு. வினா எண் 28 வந்து கட்டாய வினாவாக கேட்குறாங்க. என்னென்ன கொஷின்லாம் கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பதுங்கு குழி போர் முறை குறித்து நீங்கள் அறிந்தது என்ன, டாலர் ஏகாபத்தியம், முதல் உலகப் போருக்கு பிந்தைய உலகத்தின் 3 முக்கிய சர்வாதிகாரிகள் யாவர், மூன்றாம் உலக நாடுகள் பற்றி குறிப்பு வரைக, பிரம்ம சமாஜால் ஒழிக்கப்பட்ட சமூக தீமைகள் யாவை, இந்தியாவில் உள்ள உயிர்கோள காப்பகங்கள் ஏதேனும் 5 எழுதுக. முதல்ல இருக்கிற 5 கொஸ்டினுமே உங்களுக்கு வந்து வரலாறு இருக்கிற 5 கொஸ்டின் வந்து 20வது கொஸ்டின்லேருந்து உங்களுக்கு புவியியல் பாடத்துலேருந்து வருது. அந்த மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். 21வது கொஸ்டின் வந்து என்ன கேட்டிருக்காங்க? இந்திய வேளாண் பருவங்களை குறிப்பிடுக, மாங்கனீஸின் பயன்களை குறிப்பிடுக, பன்னாட்டு வணிகம் வரையறு, உச்சநீதிமன்ற நீதிபதி அதற்கான தகுதிகள், மாநில ஆளுநரின் முக்கியத்துவம். உங்களுக்கு வந்து சோசியலில் வந்து ஆல்ரெடி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வந்து போட்டுட்டேன். அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வந்து நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து 5 மார்க்கு. 5 மார்க்கில் வந்து வினா எண் 42 வந்து கட்டாய வினாவாக கேட்டிருக்காங்க. உங்களுக்கு கோடிட்ட இடத்தை நிரப்புக வந்து 29வது கொஸ்டின் 5 ஒன் வேர்டு கொடுத்து அதுக்கு 5 மார்க்கு. வேறுபடுத்துக இங்கே தான் கேட்டிருக்காங்க. ஜெர்மனியில் ஹிட்லரின் எழுச்சிக்கு இட்டு சென்ற சூழ்நிலைகளை கண்டறியவும். இந்தியாவில் உள்ள பருத்தி நெசவாளர்களின் பரவல் பற்றி எழுதுக. சீனாவை ஒரு பொதுவுடைமை நாடாக்க மாசே தூங்கின் பங்களிப்பை அளவிடுக. பல்நோக்கு திட்டம் என்றால் என்ன? இந்தியாவின் சாலைகளை வகைப்படுத்தி விளக்குக. அந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதை மாதிரி கீழே வந்தால் உங்களுக்கு காலக்கோடு 5 காலக்கோடு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி உலக வரைபடத்தில் பின்வரும் இடங்களை குறிக்கவும் சொல்லி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு சோசியல் வந்து ஈஸியாக தான் இருக்கும். 16 பாடத்தில் ஒரு கம்பல்சரி ஒரு 12 பாடம் படித்தாலே நீங்கள் வந்து நல்லா ஃபுல்லாக ஒரு 80% மேலே மார்க் வந்து கம்பல்சரி எடுக்கலாம். முக்கியமான கொஸ்டின் ஆல்ரெடி கொடுத்துருக்க. இது மாதிரி இதில் இருக்க கொஸ்டினையும் நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேவா?
முதலமைச்சரின் அதிகாரங்கள் மற்றும் பணிகளை விவரி. உலகமயமாக்கலின் சவால்களை எழுதுக. புதிய வேளாண் கொள்கைக்கான முக்கிய குறிக்கோள்கள் யாவை? 42 வந்து கட்டாய வினா கேட்டிருக்காங்க. அது வந்து மேப்பு தான் உங்களுக்கு எடுத்திருக்காங்க. ஓகேவா? அடுத்து வந்து ரெண்டு 8 மார்க்கு. ரெண்டு 8 மார்க் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, பெண்களின் மேம்பாட்டிற்கு 19ஆம் நூற்றாண்டில் சீர்திருத்தவாதிகள் ஆற்றிய பணிகள் குறித்து ஒரு கட்டுரை எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. இந்திய விவசாயிகள் எதிர்கொள்ளும் முக்கிய சவால்கள் யாவைன்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. கீழே வந்து இந்திய வரைபடத்தில் பின்வரும் இடங்களை குறிக்கவும் சொல்லி ரெண்டு இது கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த இது தெரியுமோ அதை குறிச்சிடுங்க ஃபஸ்ட்டு. ரெண்டு இதுலேயும் இருக்குது, சேர்த்து குறிச்சிடக்கூடாது. ஓகேவா? ஒரே ஒரு அல்லது கொடுத்துருக்காங்க. இதுலையா இருக்குது, ஒன்று மட்டும் குறித்தா போதும். உங்களுக்கு வந்து இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து ஈஸியாக தான் இருக்கும். ரெண்டு 8 மார்க்கு, அது உங்களுக்கு மேப் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அது மாதிரி காலக்கோடு, கோடிட்ட இடங்களை நிரப்புக. இது வந்து உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். சரியா? நல்லா இது வந்து மார்க் நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணி எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. 80% மார்க் வந்து இதில் எடுத்துடலாம். நீங்கள் ஒன் வேர்ட்ஸ் வந்து கரெக்டாக ஃபுல்லாக கவர் பண்ணி படிங்க. ஓகேவா? நம்ம சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் வந்து கொடுக்குற ஒவ்வொரு என்கரேஜிங் தான் எனக்கு வந்து இன்னும் வீடியோ போடுறதுக்கு வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you.